அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. இன்று நாம் சர்க்கரை நோய் தீருவதற்கு மருந்து ஒன்று கவனிப்போம். நாம் நோயில்லாமல் சுகாதாரமாக வாழ்வதற்கு 6 சுவைகளுடன் உலோகச் சத்துக்களும் சுண்ணாம்பு சத்துக்களும் உடம்பில் இருக்க வேண்டிய தேவையான அளவுகள் இருந்தால் நோயில்லாமல் வாழலாம். பெரும்பாலும் எல்லோர்களையும் பாதிக்கப்படுத்துவது சர்க்கரை நோய் ஒன்றுதான். அதற்கு காசு பணம் செலவு இல்லாமல் ஒரு வைத்தியத்தை கவனிப்போம். எல்லா ஊர்களிலேயும் வேப்ப மரம் இருக்கிறது. கொஞ்சம் வயதான மரமாக பார்த்து வந்து அல்லது 60 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் வேப்ப மரமாக பார்த்து அதன் மரத்தின் அடிப்பாகத்தில் ஒரு அடிக்கு குறைவாக இருக்கும் இடத்தில் செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த 3 நாட்களில் ஒரு நாளையில் பட்டை எடுத்து வந்து அப்பொழுதே உரலில் போட்டு நன்றாக இடித்து, இடித்த பட்டை ஒரு டம்ளர் இருந்தது என்றால் 5 டம்ளர் தண்ணீரை ஊற்றி நன்றாக 2 கொதியிட்டு அப்படியே அடுப்பில் போட்டு விடுங்கள். மறுநாள் காலையில் பார்த்தீர்கள் என்றால் அது கஷாயம் நன்ற சிவப்பாக இருக்கும். அந்த கஷாயத்தில் 4 டம்ளர் தண்ணீர் இருத்து கொள்ளுங்கள். நீங்கள் குழம்பு தாளிக்கும் எண்ணெயை ஒரு டம்ளர் அந்த இருத்த தண்ணீரில் ஊற்றி அடுப்பிலிட்டு சிறுதியாக கொதிக்க வைத்து தண்ணீர் வற்றியவுடன் லேசாக சடசடப்பு வரும். அந்த சடசடப்பு வந்தபின் எண்ணெயிலிருந்து ஆவி கிளம்பி வரும். அந்த ஆவி வந்தவுடன் எண்ணெயை கீழே இறக்கி வைத்துவிட்டு வடிகட்டி ஒரு பாட்டிலில் வைத்துக்கொண்டு அந்த எண்ணெயால் நீங்கள் குழம்பு தாளித்து வாருங்கள். வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், கசக்காது. இந்த மூலிகையில் இருக்கும் சத்தெல்லாம் எண்ணெயில் இறங்கி இருக்கும். இதே முறையில் செய்து நீங்கள் ஒரு 6 மாதம் சாப்பிட்டு வாருங்கள். உங்களுக்கு சர்க்கரை நோயுடன் மற்ற எந்த நோய்கள் இருந்தாலும் சூரியனை கண்ட பனிபோல் நீங்குவதை காணலாம். பத்தியம் கிடையாது, பைசா செலவும் கிடையாது. இந்த சர்க்கரை நோய்க்கான மருந்தை உண்டு சாப்பிட்டு மன மகிழ்ச்சியாக சுகம் பெற்று வாழுங்கள். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருள்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.